பிருந்தா பாத்தீங்க அப்படின்னா வார வாரம் நம்ம எல்லாரையுமே எங்கேயாவது ஒரு நல்ல நல்ல பிளேசஸ்க்குலாம் வந்து டூர் கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இன்னைக்கு என்ன பிளேஸ்க்கு கூட்டிட்டு போக போறாங்க?
Hey, hello, வணக்கம், welcome to the show. நான் உங்கள் பிருந்தா and you are watching I am a traveler. இன்றைக்கும் உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்க்கு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கு முன்பாக let me start the day with a quote அப்படின்னு சொல்லுவேன். The job of a work is to fill your pockets, but the job of travel is to keep memories அப்படிங்கிற ஒரு அழகான வாக்கியம் இருக்குது. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்க ஒவ்வொரு இடங்களையும் வந்து நிறைய மெமரிஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் today we are going to the very nearest place from the office, கிண்டிக்கு தாங்க போகிறோம். ஸோ கிண்டியில் எந்த இடம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு போயே தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். இன்னைக்கு நம்ம கிண்டியில் இருக்கக்கூடிய சென்னை ஸ்னேக் பார்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஆம்பியன்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். ஒரு டிக்கெட். ஸோ இங்கே டிக்கெட் ப்ரைஸிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக தாங்க இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் லெவல்லே வந்து நமக்கான ஒரு சூப்பரான இந்த ஸ்னேக் பார்க் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைவ் டு டுவெல் இயர்ஸ்க்கு வந்து டென் ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அபவுட் டுவெல் வந்து தேர்ட்டி ருபீஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு வேளை வீடியோகிராஃபி இல்லை ஃபோட்டோகிராஃபிஸ் ஏதாவது எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தனி ரேட் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கம்மியான பிளேஸ்லேயே நமக்கு இவ்வளோ அழகான ஒரு ரெப்டைல்ஸ் எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னா எஸ், நம்ம கிண்டியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்னேக் பார்க்கில் மட்டும்தான் நினைக்கிறேன். So I am very excited to see all the reptiles here. வாங்க போகலாம். ஸோ இங்கே ஒவ்வொரு ரெப்டைல்ஸ், அதாவது ஸ்னேக்ஸ் தனியாக, பாய்சனஸ் ஸ்னேக்ஸ், நான் பாய்சனஸ் ஸ்னேக்ஸ்னு சொல்லி தனித்தனியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன ஸ்னேக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா இன்னைக்கு போய் பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ஆல்பினோ பைத்தானுங்க. So it is in a combination colour of white, yellow இதெல்லாம் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குது. ஸோ இது ஆல்பினிசம் அப்படிங்கிறது காஸ் ஆகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மெலனின் பிக்மெண்ட் இல்லை இல்லை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆல்பினிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் காஸ் ஆகும். இதே இது நம்ம பைத்தான் ஸ்னேக்ஸில் பார்க்கறனால ஆல்பினோ பைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ரேரான ஒரு ஸ்பீஷியஸாக இருக்குது. அண்ட் வந்து இது ஃபாரஸ்ட்லேயே ரொம்ப அட்ராக்டிவாக ஒயிட் கலரில் ரொம்ப அட்ராக்டிவாக தெரியுறனால நிறைய ஸ்பீஷியஸ் வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது அதுவும் இது வந்து ஒரு நான் பாய்சனஸ் ஸ்னேக்குன்னு சொன்னனால இதை பார்த்து நம்ம பயப்படலாம் தேவையில்லை. இன்னும் நிறைய ஸ்னேக்ஸ் உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இண்டோ சைனீஸ் ஸ்பிட்டிங் கோப்ரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஸ்வலாகவே நமக்கு தெரியும் snakes will have toads, frogs, தவளை, அப்புறம் இந்த ரேட்ஸ் இது எல்லாத்தையுமே சாப்பிடும். ஆஸ் it is தான் இதுவும். பட் இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டைம்ல தேர்ட்டீன் டு நைன்டீன் எக்ஸ் ஒரே டைம்ல வந்து முட்டையிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஸோ இது ஸ்பிட்டிங் கோப்ரா அப்படின்னு சொன்னனால அதோட இருக்கக்கூடிய அந்த பாய்சன் வந்து கரெக்டாக டூ மீட்டர்ஸ் வரைக்கும் அந்த இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்லேயே வந்து எக்ஸாக்டாக வந்து ஸ்பிட் பண்ணிடும். ஸோ that நம்ம ஐஸில் படுற மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணி ஸ்பிட் பண்ணணும்னு வேற சொல்லியிருக்காங்க. கேட்கவே பயங்கரமாக இருக்குது. ஸோ அது உடனே நம்ம வாஷ் பண்ணலை அப்படின்னா நம்ம ஐசைட்டுக்கு வந்து ரொம்ப சிக்கலாயிடும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஒயிட் இதெல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. So spitting cobra is a poisonous snake and also a dangerous snake. So இப்போ நம்ம டாட்டாய்ஸ், டர்ட்டில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ மேஜர் டிஃப்ரென்ஸ் எல்லாருக்குமே அந்த குழப்பம் இருக்கும், டர்ட்டிலும் டாட்டாய்ஸும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா it's very different. So tortoise பார்த்தீங்கன்னா it lives in terrestrial, ஓகேங்களா. இதே மாதிரி நம்ம டர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா it is semi aquatic, அதாவது தண்ணியிலையும் வாழலாம் வெளியிலையும் நிலத்துலையும் வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இதுலேயும் வாழக்கூடியது தான் டர்ட்டில். ஸோ லைஃப் ஸ்பேன் வந்து எதுக்குப்பா ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. டாட்டாய்ஸ்க்கு வந்து it lives for ten to one fifty years வரைக்குமே வந்து டாட்டாய்ஸ் வாழும். பட் டர்ட்டில் வந்து டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் தான் வந்து வாழும். ஸோ இதோட டிஃப்ரென்ஷியேஷன் நம்ம கிளியராக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டாட்டாய்ஸ் அண்ட் டர்ட்டிலும் வேறு வேறு அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு தெரியும்.
ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பைத்தான், ஸ்னேக் வெரைட்டிஸ் நிறைய இது பார்த்துருந்தோம். இப்போ நம்ம வந்து ரெப்டைல்லே வந்து crocodiles போய் பார்க்க போகிறோம். நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் crocodiles இருக்குது. ஸோ அதை ஃபீட் பண்ணுற மாதிரிலாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். For the first time I'm visiting this in snake park. Iguana walk through live cage கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இக்வானா இருக்குது, டொட்டாய்ஸ்லாம் இருக்குது. நேர்லேயே நம்ம வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு சூப்பர்வான ஒரு லைவ் கேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஹை லெவல் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து செட் பண்ணுது. ஸோ இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. You can just feel like or in other சே நல்ல ஒரு பெரிய பெரிய ஹை அண்ட் சேனல்ஸில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக வந்து இது நேரில் நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கும்போது it's obviously it's a very happy thing அப்படின்னு நினைக்கிறேன். சென்னை இந்த ஸ்னேக் பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருந்தோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்னேக் பார்க்கோட chairman is with us, doctor Palraj அவர்கள் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இந்த மெயின்டெனன்ஸ், இந்த பியூட்டிஃபுல்லான இந்த ஐடியாலாம் ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். Hi sir, how you?
Fine, thank you.
Okay, so அதாவது இப்போ வந்து பேர்ட்ஸ் ஆகட்டும், இல்லை ரெப்டைல்ஸ் வெரைட்டிஸ், இல்லை அனிமல்ஸ், மொத்தத்தில் அனிமல்ஸ்னாலே வந்து அதை துரத்துறது, அடிக்கிறது, இந்த மாதிரி இன்டென்ஷன் இருக்கக்கூடிய உலகத்துல ரெப்டைல்ஸ், அதுவும் பர்டிகுலர்லி ஸ்னேக்குக்காகவே டோட்டலா நீங்க இப்படி ஒரு ஸ்னேக் பார்க்குன்னு வச்சது, how did you get this idea?
இந்த ஐடியா வந்து எனக்கு இல்லை, என்னோட பிரிட்டிஷ் சார் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த ஐடியா வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. ஏன்னா ஸ்னேக்குக்குன்னு தனியாக ஒரு பார்க் துவங்கணும்னு. முக்கியமாக இது காரணம் என்னென்னா, ஒரு ஜூன்னு எடுத்தால் எல்லா வகையான விலங்குகளும் இருக்கும், அதுலேயே அதுலேயே ஸ்னேக்கும் இருக்கும். இருந்தாலும் அதை பார்க்கும்போது மக்கள் வந்து ஒரு பாப்புலரான விலங்குகள் பற்றி பார்த்துட்டு போவாங்க, யானை, புலி, சிங்கங்கள் பார்த்துட்டு போவாங்க. இந்த ஸ்னேக்கை பற்றி அதிக விழிப்புணர்வு இருக்காது. ஆகவே தான் அதற்குன்னு ஒரு தனியாக ஒரு சிறப்பான ஒரு ஜூ அமைக்கணுன்ட்டு அந்த காலத்தில் நினச்சி அதை தோற்று வச்சுருக்காங்க. முக்கிய காரணம் வந்து ஸ்னேக்கு பற்றி ஒரு பயமான உணர்ச்சி தான் மக்கள்கிட்ட. படித்தவங்களாலும் சரி, படிக்காதவங்களும் சரி, பாமர மக்கள், விவசாயிகள் யார் எடுத்தாலும் ஸ்னேக்குன்னா ஒரு பயமான தோற்றம் தான் இருக்குது. அதை போக்கணும், அதோட உண்மையான பலனை பற்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
Okay, so you wanted to make an awareness among the people, அதான் மெயின் கீயா இருக்குது.
ஆ
ஸோ இங்க ஒரு நாளைக்கு எவ்- எவ்வளோ பேர் சார் வராங்க? வீக் டேஸ்லேயே நான் பார்த்தேன், நல்ல கூட்டமா அவ்வளோ ரஷ்ஷா இருக்குது. So how much people do often visit here?
ஆவரேஜாக த்ரீ தௌசண்ட் பீப்புள் வர்றாங்க ஒரு நாளைக்கு.
ஸோ த்ரீ தௌசண்ட் பீப்புள் கிட்ட வந்து பர் வீக் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ பீப்புள் வராங்க. So much of people are sitting here. And I wanted to say sir, like வந்து ஒரு லைவ் மீட்டிங் செஷன் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்க, இக்வானாக்காகவே மெயினாக ஒரு தீம் வச்சிருக்கிறீங்களே, இந்த ஐடியா அண்ட் இது எப்படி மெயின்டைன் பண்றீங்க டோட்டலி?
இது ஒரு புது கான்செப்டுங்க. மெனி ஜூஸில் கிடையாது. நான் வெளிநாட்டு நிறையா ஜூ பார்த்துருக்கோம். அங்கே விலங்கினங்களை க்ளோஸாக போய் பார்க்குறதுல மக்கள் விரும்புகிறாங்க. முக்கியமாக வந்து சில்ட்ரன்ஸ் விரும்புகிறாங்க. இதில் முக்கிய நோக்கம் என்னென்னா, விலங்குகளிலிருந்து பயம் போக்கணும். ஏன்னா பார்த்தாலே வந்து பயமாக இருக்கும் இந்த விலங்கு. அந்த பயம் உணர்ச்சி இருந்தாலே அந்த வெறுப்பு உணர்ச்சி வரும். அதை பாதுகாக்கிற இது வராது. அதை குறிக்கோளாக வச்சு தான் ஏன் ஒரு பெட் அனிமல் மாதிரி, ஒரு இகுவானா மாதிரி ஒரு பயமான அனிமல் தான், ஆனால் இது பெட்டாக வச்சுக்கலாம், இது பயம் பயம் இல்லை. இந்த விலங்கு வந்து நம்மளோட நமக்கு தெரிஞ்ச விலங்கு தான், இதை வந்து ஒன்றும் செய்யாதுங்கிற பயம் போக்கு அந்த அந்த விதத்தில் தான் இருக்குது. இதை வந்து எல்லோரும் விரும்புகிறாங்க. அதை தொட்டு பார்க்குறதுலேருந்து பா பக்கத்தில் பார்க்குறது வந்து விரும்புறதுனால இது புது கான்செப்ட்டு, நிறையா ஜூவில் இல்லை. இது வந்து மோஸ்ட்லி பெட் அனிமல்னால எந்த மாதிரி பயமும் இல்லை. இதை வச்சு நம்ம மற்ற விலங்குகளும் இது மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற போக்குறதுக்கும் க்ளோஸாக அதை வந்து ஸ்டடி பண்ணி அதை எஜுகேட் பண்ணுறதுக்கும் இது உதவுது.
ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே it was very clean maintenance கொடுத்துட்டு இருந்தீங்க. நிறைய கைட்ஸ் வச்சுருக்கீங்க, எப்படி ப்ராப்பராக ஃபீட் பண்ணணும். ஸோ அந்த பீப்புள் வந்திருந்தாலுமே அதை வந்து எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக பீப்புள் are doing. So இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கீங்க. That is very அப்ரிஷியேட்டபிள்னு நினைக்கிறேன் சார். உங்களோட இந்த மாதிரி ஒரு சேவையாகட்டும் இது எல்லாமே தொடர்ந்து நாங்கள் எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக அதை ரீச் பண்ண வைப்போம் அப்படிங்களா, there's no doubt. And thank you for giving this amazing opportunity to visit the snake park and have a nice look. And நம்ம வியூவர்ஸும் வந்து இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Thank you for joining us today sir.
okay, ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.
என்னுடைய பேர் கலையரசன். நான் வனவிலங்கு உயிரியலில் வந்து முதுகலை பட்டம் வாங்கியிருக்கேன். பாம்புகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் டாக்டரேட் வாங்கியிருக்கேன். நான் இந்த சென்னை பாம்பு பண்ணையில் ஒரு பதினஞ்சு வருஷம் டைரக்டராக இருந்தேன் நான். அப்புறம் பதினஞ்சு வருஷம் கழித்து வேறு இன்ஸ்டியூஷனில் வேலை பார்த்துட்டு திரும்ப இங்கே வந்து டைரக்டர் ரிசர்ச் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான். இந்த பாம்பு பண்ணை ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்னென்னா, பாம்புகளை பற்றி மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதான் நோக்கம். பாம்புகள் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம உடனே பயம் வந்துடும். எந்த பாம்பு பார்த்தாலும் அடிச்சிடணும், பாம்புகள் நமக்கு விரோதம் எதிரியாக நினைக்கிறோம். பாம்புகளோட இப்போ ஃபுட் செயின்ஸ் உணவு வலையில் வந்து மனுஷன் எப்போதுமே இல்லை. ஸோ பாம்புக்கும் மனிதருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ப பல காலங்களாக பாம்புன்னு சொன்னால் பயந்து போய் அடிக்கணுங்கிற எண்ணத்தில் வந்திருக்கோம். அந்த மூட நம்பிக்கையெல்லாம் அழிக்கணும், மூட நம்பிக்கையெல்லாம் போக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பாம்பு பண்ணைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் துவக்கப்பட்டது. இந்த முக்கிய நோக்கம் என்னென்னா, நம்ம இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வகையான பாம்புகள் இருக்குது. இந்த முந்நூறு வகையான பாம்புகளில் ஐம்பதுலேருந்து அறுபது வகையான பாம்புகள் மட்டும்தான் விஷமுள்ள பாம்புகள்.
அந்த விஷமுள்ள பாம்புகளில் வந்து அறுபது வகையில் பார்த்திங்கன்னா கடலில் இருக்கிற பாம்புகளை நம்ம அடிக்கடி பார்க்க முடியாது. ஃபிஷர்மேன் கூட அந்த வலையில் பிடிக்கும்போது எடுத்து போட்டுருவாங்க. அது விஷம் இருந்தாலும் அது அரிதில் கடிக்கும், வேகமாகலாம் ஓடி வந்து கடிக்காது. அதுக்கெல்லாம் அது இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஹிமாலயாஸில் இருக்கக்கூடிய பாம்புகளை வந்து பிட் வைப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வைப்பர்ஸ்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ அந்த வகையில் எல்லாத்தையும் கழிச்சிட்டிங்கன்னா நம்ம மனித வாழ்விடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பாம்பு வகைகள் மொத்தம் நாலு மட்டும்தான். நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன். இந்த நாலு பாம்பை தான் நம்ம இங்கிலீஷில் பிக் ஃபோர் ஸ்னேக்ஸ்ன்னு சொல்கிறோம். Big four venomous snakes. இந்த நாலு பாம்புகளை மட்டும் நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பாம்புகளை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மீதி அத்தனை வகையான பாம்புகளும் விஷமற்றவை, மனிதரை கொல்லக்கூடிய அளவுக்கு நஞ்சு இல்லாதவை. இந்த நாலு பாம்பு மட்டும்தான் கடிச்சதுன்னா நம்ம இறப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த விஷயத்தை நம்ம பப்ளிக் கன்வே பண்ணுறதுக்கு தான் இந்த பாம்பு பண்ணை ஆரம்பித்தாங்க. இதில் இந்தியாவிலேயே மிகவும் புகழ்பெற்ற பழைய பாம்பு பண்ணைங்கிறது சென்னை பாம்பு பண்ணை தான். மீதி எல்லா ஜூலேயும் பாம்புகளை வந்து தனியாக வச்சுருப்பாங்க ஒரு செக்ஷனு. அங்கே வந்து இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பாம்புகளை பற்றி அவேர்னஸ் பண்ணுறது, ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறதில்ல. நம்ம பாம்பு பண்ணை மட்டும்தான் மிக சிறந்த அளவில் அதை பண்ணிகிட்ருக்கோம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக. நம்ம இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்னென்னு சொன்னீங்க, இந்தியாவிலேயே பாம்புகளை பற்றி அதிக அளவில் விழிப்புணர்ச்சி உள்ள நகரம்னு சொன்னால் நம்ம சென்னை மட்டும்தான். இப்போ மற்ற சிட்டியில் பாம்பு இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா அடிச்சிருவாங்க, இல்லை ஏதோ பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே நம்ம என்ன சொல்கிறாங்க, பாம்புன்னு சொன்னிங்கன்னா இமீடியட்டாக பாம்புகளை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கோ அதை பாம்புகளை அப்புறப்படுத்துறதுக்கான டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால் பாம்புகளை அடிக்கணுங்கிற நோக்கம் நம்ம மக்கள்கிட்ட யார்ட்டுமே இல்லை. இது காரணம் வந்து நம்ம ஐம்பது வருஷமாக பாம்பு பண்ணையோட ஏற்படுத்தின விழிப்புணர்ச்சியின் காரணமாக இந்தியாவிலேயே அதிக அளவு விழிப்புணர்ச்சி உள்ள ஒரு நகரம்னு சொன்னால் சென்னை மட்டும்தான். சென்னையில் நான் ஏற்கனவே சொன்ன இந்த மாதிரி நாலு வகையான பாம்புகள் இருக்குது. Cobra, krait, Russell's viper, saw-scaled viper. தமிழில் நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன். இந்த நாலு பாம்பு ஏன் நம்ம ஹியூமன் ஹேபிடேஷனில் இருக்குன்னா, நாம் எங்கே எலி, மனிதன் இருக்கிற இடத்துலலாம் எலி இருக்கும், எலி இருக்கிற இடத்துலலாம் பாம்புகள் இருக்கும். ஸோ அதனால் அந்த பாம்புகள் வந்து எலியை தான் உணவாக உட்கொள்கிறதால எலி இருக்கிற இடத்துலலாம் பாம்பு இருக்கிறது சாதாரண விஷயந்தான். ஸோ நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலான்னு சொன்னால், நம்ம சுற்றுப்புறத்தில் வந்து எலிகளையோ இல்லை தவளைகளையோ இல்லாமல் இருந்ததுன்னா பாம்புகள் நம்ம வீட்டை நோக்கிலாம் வராது. ஸோ இப்போ இது ஒரு precaution for Chennai people. Another thing என்னென்னா, நம்ம நிறைய இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நிறைய நடந்துகிட்ருக்கு. கட்டுமான வேலைகள் நடக்கிறதால அங்கங்கே பாம்புகள் வெளியில் வருது. அந்த பாம்புகளை வந்து இப்போ நம்ம ரெஸ்கியூ பண்ணி நியர்பை ஃபாரஸ்ட்டில் கொண்டு போய் டிப்ப வனத்துறையால் விடப்படுது. ஸோ பாம்புகளை பற்றி அதிக அளவு விழிப்புணர்ச்சி இருக்கிறது வந்து நம்ம ரொம்ப ப்ரௌடாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த ஐம்பது ஆண்டு கால பாம்பு பண்ணையோட பயன் வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. பாம்புகள் வந்து சுற்றுச்சூழலில் இல்லைன்னு சொன்னிங்கன்னா என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய மிகப்பெரிய கடுமையான விளைவுகள் ஏற்படும்.
எலி பெருக்கம் அதிகமாகிடும். எலி பெருக்கம் அதிகமாகிடுச்சுன்னா எலிகளால் ஏற்படக்கூடிய நோய்கள் அதிகமாகிடும். இந்த நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு சொன்னீங்கன்னா பாம்புகள் தான். ஸோ பாம்புகளோட நம்ம வாழ கற்றுக்கணும். அது வாழ கற்றுக்கிறதுக்கு என்ன மொதல் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும்னா பாம்புகளை பற்றி மிக சிறிய அளவிலையாக ஒரு அவேர்னஸ் இருக்கணும். நான் முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி முந்நூறு வகையான பாம்புகளில் நாலு வகையான பாம்புகளை மட்டும் அடையாளம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னால் இந்த பாம்பை பற்றிய பயம் நம்மகிட்ட நீங்கிடும்.
இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's tada, bye bye from Brinda.
So இன்னைக்கு டூரில் டிஃப்ரெண்டான பிளேசஸ்லாம் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி நம்ம ரிஸ்கோமீட்டரில் மெடிக்கல் பில் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இதே மாதிரி ரொம்ப சூப்பரான விஷயத்தோட அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் ஃபேவரட் yugam connect.
Connect.